விஜய் டிவி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினாறு திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்க்க போகின்றோம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்தில் பெரியவங்களோட இவ்வளோ கோபம் தேவையே கிடையாது. எங்கெங்கேயோ இருக்கிற பிரச்சனையெல்லாம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க மேலே காட்டுறது என்ன பிரச்சனை? பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அதை செய்யலைன்னு இன்றைக்கி சண்டை போடுறீங்களே, இது நியாயமா? பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை வச்சிங்கன்னா மொத்த நேரமும் கெட்டு போய்டும். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல நேரம் இன்றைக்கி இருக்குது. அதற்கேற்றவாறு உங்கள் லைஃப்பை பார்த்துக்குங்க. வெளியிடத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் விட்டுடுங்க. வீட்டில் அது சரியில்லை, இது சரியில்லை, உப்பு சரியில்லை, காரம் சரியில்லைன்னு குறை சொல்கிறதே வேலையாக போகும். காலையிலேருந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருப்பீங்க. நண்பர்களோடு இருக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கு நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். நார்மலாகவே சரியாக இருக்க மாட்டீங்க. இன்றைக்கி சந்திராஷ்டமம், சொல்லவே வேணாம். ஏந்துக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். பத்து மணிக்கு ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு ஏந்துட்டு ரெடி ஆகணுன்னா எப்படி அது? ஸோ காலையில் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடியே எழுந்துக்கினீங்கன்னா தான் நல்லது. சூரிய ஆதிக்கம் நல்லா இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கக்கூடிய அற்புதமான நாள். சிலருக்கு பயணங்கள் இனிமையாக இருக்கும். அந்த பயணங்கள் மூலிமா சந்தோஷத்தோட பணம் வரும். ப்ரொமோஷனுக்காக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ரிஷபத்திற்கு இன்றைக்கி அதற்குண்டான அமைப்பு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய நாள். தர்க்கம் மட்டும் வேண்டாம் சந்திராஷ்டமத்தில், எப்பொழுதும் வேண்டாம், சந்திராஷ்டமத்தில் வேண்டவே வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். லாபம், அனுகூலம், கௌரவம் எல்லாம் கிடைக்கும். சிவாஜி கணேசன் மாதிரி கௌரவம் மாதிரி அந்த ஸ்டைலோடே நடக்கக்கூடிய நாள். வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் பண்ணிக்கணும்னு நினச்ச மிதுனம் பண்ணிக்கிறது நல்லது. எதுக்கு வீணாக டிலே பண்ணினே இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே பிரச்சனை? துணை அல்லது துணைவியாரோட சாதாரணமாக பேசக்கூடிய பிரச்சனை பெரிதாயிடும். குறிப்பாக லவ் பேர்ட்ஸுக்கு ஃபோனில் பிரச்சனை ஆகி ஃபோனை போட்டு உடைச்சாலும் உடைப்பீங்க. அதனால் பெட்டில் போட்டு ஃபோனை உடைக்கிறது நல்லது இன்றைக்கி. புரியுதா? மிதுன ராசிக்காரங்களுக்கு துணை அல்லது துணைவியாருடன் மல்லு கட்டக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகத்துக்கு இன்றைக்கி எல்லாமே சர்வஜெயம், எல்லா விதத்துலேயும் அப்படியே மிதப்பாகவே நடக்கலாம். எல்லாம் போகிற இடத்துலலாம் சக்ஸஸ் ஆகும். அஷ்டம சனியில் இவ்வளோ நல்லா இருக்கேன்னு ஆச்சரியப்படுவீங்க. நார்மலாக இருக்கிற காலத்திலே எனக்கு ஒன்றுமே நல்லது நடக்கலை, இந்த அஷ்டம சனி எனக்கு எல்லாமே நல்லது கொடுக்குதுன்னு நினைப்பீங்க. கல்யாணமே வேணான்னு கடகராசிக்காரங்க சொல்லின்னு இருந்துச்சு, திடீர்னு ஒரு கிளாக் கிளிக் ஆகக்கூடிய நாள். அவங்க வீட்டில் யாராவது ஏதாவது ஒரு ஃபோட்டோ காட்டுறச்சு டப்புன்னு பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்கும் இன்றைக்கி. ஸோ எல்லாமே கிளிக் ஆகக்கூடிய டைம் இது. ஸோ இன்றைக்கி அதுக்கேற்ற மாதிரி உங்கள் லைஃப் மாறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எதில் போனாலும் இன்றைக்கி உங்களுக்கு சக்ஸஸ். குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் பெரிய சக்ஸஸ். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு தயக்கம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்ச நாளில் சித்திரை மாதம் முடிஞ்சவுடனே தீந்துடும். ஆனால் ஒரு நம்பிக்கை உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கும். அந்த நம்பிக்கையை உங்களை பெருமிதப்படுத்தும். ஒரு டிப்ரெஷன் எப்பவுமே இருக்கும். ஏன்னா அஷ்டமத்தில் ராகு இருக்கிறனால சாப்பாடு சரியாக இறங்காது. நல்ல சாப்பாடு இருக்கும், பசிக்கும். போன உடனே ஏதாவது அடுத்த வருஷம் வரக்கூடிய செக்கை பற்றி நினச்சிக்கின்னு சாப்பிட மாட்டீங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்குங்க. இன்றைக்கி குறிப்பாக பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க விஷயத்தில் போயிட்டு ரொம்ப ஓவராக பர்ஃபெக்ஷன் பார்ப்பீங்க. பிள்ளைங்க முருண்டு பிடிச்சி உங்களை போட்டு படா படுத்திடும். ஸோ பிள்ளைங்க கிட்ட வெள்ளை கொடி காட்டி காரியத்தை சாதிச்சுக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. கன்னியா ராசிக்காரங்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கோபதாபமே கூடாது. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிய கோபம் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். சொந்தக்காரங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நாள். மற்றபடி ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டோம், ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு. குடும்ப விஷயத்தில் வெள்ளை கொடியெல்லாம் காட்டாதீங்க. வெள்ளை பெட்ஷீட்டு கிழிஞ்ச பெட்ஷீட்டாக இருந்தாலும் சுற்றிக்கின்னு நடங்கன்னு சொல்லிட்டோம். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவுகள் மத்தியிலும் குடும்பத்தில் மத்தியிலும் இன்றைக்கின்னு இல்லை, இன்னும் ஒரு வருஷத்துக்கு செல்வி இதுதான் சொல்லின்னு இருப்பேன், கவனமாக பார்த்துக்குங்க. குடும்பம் போயிட்ட பிறகு அப்புறம் என்ன இருக்கும்? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம். தைரியம் ஏற்படும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்க போகிறதுக்கெல்லாம் ஐடியா கிடைக்கும். பெரிய சந்தோஷம் ஏற்படும். எல்லாத்துக்கும் ரெடியாக இருப்பீங்க. உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, யாரையாவது போய் சந்திக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக கடல் கடந்து உத்தியோகம் போனோம், இங்கே இருக்கிறவங்களாம் விட்டுட்டு நம்ம தனியாக போய் ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய காலகட்டம்.
குடும்பத்தில் காணப்பட்ட இந்த சுணக்கம் மீறும். உத்தியோகத்தில் பெரிய சக்ஸஸ் ஏற்படும். அரசாங்க உத்தியோகம்லாம் சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். மனதில் ஒரு பெரிய பாட்ஷா பட ஸ்டைலில் ஒரு வீரம் வந்துடும். எல்லாத்துலேயும் சமாளிக்கலாம்னு ஒரு நம்பிக்கை வரும். அந்த அளவுக்கு இன்றைக்கி அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசி கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. ஆனால் நீங்கள் எது பேசினாலும் நல்லது பேசினாலும் கான்ட்ரவர்ஷியலாகவும் கெட்டது பேசினாலும் கான்ட்ரவர்ஷியலாகவும் இன்றைக்கி. அது ஏன்னு எனக்கு தெரியாது. அதனால் ஏதாவது பேசுகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் பெருமையாக நினைக்கணும்னு சொல்லி பேசி மாட்டிக்காதீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மரியாதை கிடைக்கும் இன்றைக்கி. சூரியன் ஆறில் இருக்குல்ல, ஜெயம்தான். தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம்லாம் நீங்கள் நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். உங்களுக்கு பிடிக்காதவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனால் சாதகம் எல்லாமே உங்களுக்கு தான் இருக்கும். பப்ளிக் ஃபிகராக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் அந்த எதிர்ப்பெல்லாம் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு முன்னேறி போயின்னு இருப்பீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. உங்கள் ராசியில் தான் சந்திரன் இருக்குது இன்றைக்கி. அதனால் என்னன்னு கேட்குறீங்களா? தேக ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல அமைப்பு ஏற்படும். புதிய முயற்சி வெற்றி ஏற்படும். உங்களை அலங்காரப்படுத்திக்கிறதுக்கு உண்டான விஷயத்தில் இருப்பீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கருக்கு முறுக்கு பண்ணாதீங்க. மொத்தமாக அவங்க கருக்குவிடுவாங்க. அப்புறம் நீங்கள் தான் போய் சமாதானம் பண்ணணும். ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய நாள். எங்கேயாவது பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியார் திடீர்னு அவங்க ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணக்கூடிய நாள். அதுக்கெல்லாம் கோபப்படாமல் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசிகளுக்கு குடும்பத்திற்காக செலவு பண்ணணும். பூட்டி பூட்டி பேங்க்கில் வச்சிக்கினா வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி துணை அல்லது துணைவியார் ஏதாவது ஒரு மேட்ரு சொல்லுவாங்க, அதுக்கு கொஞ்சம் யோசிக்காமல் ஐயோ இவ்வளோ ஆகுமான்னு பேசக்கூடாது. கிரெடிட் கார்டாக இருந்தாலும் தேய்ச்சிக்கிங்க. வீணாக போன எவனுக்காவது தேய் தேய்ன்னு தேய்க்கிறீங்கள, குடும்பத்துக்காக கொஞ்சம் தேய்ச்சிருங்க இன்றைக்கி. அதே சமயம் நல்ல காரியம்லாம் நடக்கும். அதனால தான் கிரெடிட் கார்டை தேய்க்க சொன்னேன். நல்லா நல்லது நடக்கணும், பணம் செலவு பண்ணாமல் எப்படி நடக்கும்? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வருமானமும் வரும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏதாவது எதிர்பார்த்திருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அனுகூலமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி பதினோராவது ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு அசையாமசையா பொருள் சேர்க்கை. ஏதாவது ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகிருக்கும், ரொம்ப நாளாக சொல்லியிருப்பாங்க, இன்றைக்கி வாங்குவீங்க. இல்லை இல்லை ஃப்ரிட்ஜு இல்லை மிக்சின்னீங்கன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு பொருள் வாங்குவீங்க. அடுத்தது திடீர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. வண்டி வாகனம் ரொம்ப நாளாக கனவாக இருக்கும், இன்றைக்கி போயிட்டு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு வருவீங்க. எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி வரும். சமாதானமாக முன்னேற்றம் போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எல்லாமே என்னடா நமக்கு நல்லதாக இருக்கும். சில இளம் வயதை சார்ந்த கும்பராசிக்காரங்களுக்கு இன்னும் எல்லாமே இருக்கும். கனவுல இருந்தவங்கெல்லாம் நினைவில் கிடைக்கக்கூடிய அமைப்பு காணப்படும். ஏன்னா ஜென்ம சனியில் இதெல்லாம் நடக்குமானா நடக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, அது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கன்னா இன்றைக்கி கிளிக் ஆகும். காதல்னு கேட்டிங்கன்னா எனக்கு அது காதில் கேட்காது. ஏன்னா இன்றைக்கி இந்த விஷயம் உங்களுக்கு சூப்பராகும். அதே போல் பணத்தில் விரையம் அதிகமாக இருக்கிறனால இனிமேல் ஒரு ஒரு வாரம் சனிக்கிழமை மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, யாருக்காவது சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சாப்பாடும் ஒரு எலுமிச்சை பழம் ஊறுகாவும் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக விரயம் இல்லாமல் இருக்கும். பணத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஆனால் தொழில் சார்ந்த விஷயம் பிரமாதமாக இருக்கும். இளம் வயதை சார்ந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய நாள்.
ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. என்னோட ராசிக்கு என்ன பலன்கிறதையும் நான் பார்த்துட்டேன். ஆனா இன்னைக்கு என்ன மாதிரி கேள்வி, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறத கேட்கறதுக்கும் பயங்கர ஆர்வமா இருக்கு. வாங்க அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம்.
முதல் வணக்கத்தில் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதில் நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறது எப்படின்னு, அது எப்படி முடியும்? தசாபுத்தி சரியா இல்லைன்னா அதுக்கு உண்டான அமைப்பை நம்ம அனுபவிச்சு தான் தீரும். அதனுடைய வீரியம் கட்டு பண்ணுறதுக்கு தான் தெய்வ வழிபாடு. கர்ம பலனை அனுபவிச்சு தான் தீரணும். ரமண மகரிஷியே சொல்லியிருக்கார், இந்த பிறவியுடைய கடன், இந்த பிறவி கர்மாவை நான் அனுபவிச்சுட்டு தான் போக வேண்டும். ரமண மகரிஷிக்கே அதுதான் நிலைமை. ஸோ நம்மெல்லாம் ஏமாத்துறோம். ஆனால் எப்பவுமே இந்த தேகாரோக்கியத்துக்குன்னு ஒன்று உண்டு. இது மாதிரி தேகாரோக்கியத்தில் ரொம்ப ஒரு மருத்துவம் தொடர்ச்சியாக அதாவது பாதிப்பு இருக்குன்னா அபிராமி அந்தாதியுடைய பாடலை கேளுங்க. அது நூறு பாடல் இருக்கும். நூற்றி ஓராவது பாடல் நூறு பயன் வரும். ஆத்தாலே எங்கள் அபிராமி வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூநிறத்தாலே பூவிடங்கு காத்தாலே அங்கு சம பாசம் குசும்பும் கரும்பும் அங்கே சேர்த்தாலே முக்கணிய தொழுவோருக்கு ஒரு தீங்கிலேன்னு வரும். அது முக்கியம் இல்லை.
அந்த பாட்டோட நூறு பாட்டையும் கேட்குறதுக்கு எனக்கு முடியாதுன்னா இருபத்தி நாலாவது பாடல்னு ஒன்று இருக்கும், மணியேன்னு ஆரம்பிக்கும். அந்த பாடலை கேட்க கேட்க தேக ஆரோக்கியம் பலப்பெறும். ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பை அபிராமி பற்று கொடுத்துருக்கார். இன்று மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம்.